ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதத்திற்கான பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் ஆங்கில மாதத்தில் 6வது மாதமாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது, அவங்களுடைய கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட கணக்கீடுகளின்படி பார்த்தோன்னா ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்தில் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் மேச ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இவரை தொடர்ந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் மிதுனத்திலும், ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலும் வந்து நுழையிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதம் 29ஆம் தேதி புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இவங்களோடு சேர்ந்து சனி பகவான் கும்பராசியில வக்ர பெயர்ச்சியை வந்து அடைய போறாரு. அதாவது இந்த கிரக அமைப்புகளானது 12 ராசிகளையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லணும். என்னதான் 12 ராசிக்காரர்களையும் பாதித்தாலுமே கூட குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுக்கு முக்கியமான நல்ல ஒரு பலன்களை தாங்க கொடுக்க போகுது. அந்த 6 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா ஜோதிடத்தால் மட்டும்தாங்க உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நிகழப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் ரொம்ப பிடிக்கும், ஜோதிடத்தில் யாருக்கெல்லாம் அதிக அளவு நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே ஒவ்வொரு கிரக அமைப்புகளும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துப்பாங்க. இதை தான் நம்ம கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களை பொறுத்து அனைத்து விதமான செயல்பாடுகளிலுமே மாற்றங்களானது ஏற்படும். அந்த வகையில் ஜோதிடத்துக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாகவும் அடிப்படையாகவும் இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரக அமைப்புகள் தாங்க. நவ கிரகங்களில் முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஏற்கனவே வந்து பெயர்ச்சியாகியிருக்காரு. தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் வந்து பயணிக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கடகம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 10வது வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு 10வது வீட்டில் தங்கி உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய நிலைமைகளை எல்லாத்தையுமே வந்து வலுப்படுத்தி கொடுப்பாருங்க. மேலும் உங்களுடைய அதிகார வரம்புகளானது இந்த டைம்ல அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நல்ல பதவி கிடைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பணித்துறையில நீங்க நிலை பெற்று காணப்படுவீங்க. உங்களுடைய மேலதிகாரிகளுடைய முழு ஆதரவையும் இந்த டைம்ல உங்களால் பெற முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களோட உதவியோட உங்களுடைய வேலைகளையும் நீங்கள் மேம்படுத்திப்பீங்க. பணியிடத்துலையும் உங்களுடைய இடத்தை உறுதிப்படுத்துவதில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சர்ச்சையிலும் நீங்கள் சிக்காமல் இருக்கணும். அதற்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்துக்கோங்க.
இல்லைன்னா எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறிடும் அப்படி தான் சொல்லணும். மேலும் தொழிலதிபர்களாக இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சற்று ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதமாக தாங்க இருக்க போகுது. காரணம் பார்த்தீங்கன்னா 7வது வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் 8வது வீட்டில் பயிற்சிப்பதால் சற்று கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். சட்டத்தினுடைய பார்வையில் தவறான எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யாதீங்க. இல்லைன்னா நீங்கள் அதனுடைய விளைவுகளை வந்து அனுபவிக்க வேண்டி வரும். அதனால் ரொம்பவே கவனமாக இருங்க. எந்த ஒரு தவறையும் தெரிந்தோ தெரியாமலோ செய்யாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த மாதம் கடகராசி நேயர்களுடைய வணிகத்தினுடைய வளர்ச்சி வந்து ஒரு சிலருக்கு வந்து பாதிப்படையுங்க. அதனால் கவனத்தில் இருங்க. ஏன்னா தொழில் படிப்படியாக முன்னேறணும் அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் இந்த ஜூன் மாதத்தில் சுக்கிரன், குரு, சூரியன், புதன் ஆகிய 4 கிரகங்களுமே 11வது வீட்டில் வந்து இருக்க போகிறாங்க. 10வது வீட்டில் செவ்வாய் பகவானும் 8வது வீட்டில் சனி பகவானும் இருப்பதால் இந்த கிரகங்கள் அனைத்துமே உங்களுடைய 5வது வீட்டை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. இப்படி பாதிப்படையக்கூடிய வகையில் கிரகங்கள் இருப்பதால் இதன் காரணமாக உங்களுடைய கல்வியில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். மேலும் உங்களுடைய மனம் கூட மற்ற பகுதிகளில் கவனம் செலுத்துவதாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் அவற்றையெல்லாம் சரியான திசையில் வைத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வியில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற முடியும். கான்சன்ட்ரேஷனோட படிங்க. ஏன்னா ஜூன் மாதம் ஸ்கூல்ஸ்லாம் ஓப்பன் ஆக போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியத்துவமும் கிடைக்கும், நல்ல பேரும் கிடைக்குங்க. ஒருவேளை உயர்கல்வி பெறணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நல்ல கான்ஃபிடென்ட்டோட வந்து ட்ரை பண்ணிட்டு இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில்நுட்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. அதே போல் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கடின உழைப்பிற்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடியவங்க கூட ரொம்பவே கவனமாக இருக்கணும். 2ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11வது வீட்டில் இருக்கிறாருங்க. இவர் உங்களுக்கு மூதாதையருடைய சொத்துக்களால் ஆதாயத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் உங்களுடைய மூதாதையர் வியாபாரத்திலும் நீங்கள் ஒரு நல்ல வெற்றியை பெறுவீங்க. அதாவது பரம்பரை பரம்பரையாக ஏதாவது வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்க, தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்க, கண்டினியூஸாக செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல வெற்றி இந்த டைம் பார்க்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்கள் எல்லாமே வந்து தான் காத்துட்டு இருக்குன்னு சொல்லணும். மேலும் இந்த ஜூன் மாதம் கடகராசி நேயர்களே உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதுக்காக நீங்கள் ஏற்பாடு செய்தீங்க அப்படின்னாலும் நல்லபடியாகவே நடந்தேறும். மேலும் அதில் உங்களுடைய சொந்த பந்தங்கள் அப்படின்னு எல்லாருமே வந்து போவாங்க. வீட்டினுடைய சூழ்நிலை பார்க்கறதுக்கே ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் அமைதி நிறைந்ததாகவுமே காணப்படும். சொல்லப்போனால் நீங்கள் இன்னும் தனிமையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் காதல் வந்து தட்டுப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாரோ ஒருவர் உங்களுடைய மனதிற்கு சிறப்பு வாய்ந்தவராக மாறுவாங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு உறவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுடைய காதல் உறவை கண்டிப்பாக நீங்கள் வலுப்படுத்திக்கணும். திருமணமானவராக இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. 7வது வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் 8வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் உங்களுடைய மாமியார் மீது முழுமையான செல்வாக்கானது இருக்குங்க.
எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்க அவங்களோட கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊடகங்கள் மூலமாக நிறைய பணம் பெறுவதற்கு கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் கண்டிப்பாக இந்த டைமில் செல்வம் பெருகுவதற்கும் நிறைய வாய்ப்புகளானது இருக்குது. வேலையில் பதவி உயர்வு ஆனது உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்திருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் அதிலிருந்து நல்ல ஒரு நிதி நன்மைகளை எல்லாம் பெற முடியுங்க. இது தவிர அரசு துறையில் லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால இந்த மாதம் ஒரு சிலருக்கு மன உளைச்சல்களானது அப்பப்போ வந்து அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய உடல்நிலையை அலட்சியப்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. விழிப்போடும் எச்சரிக்கையோடும் இந்த மாதத்தை கடந்து வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் நல்ல உணவு பழக்கங்களையும் நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். மொத்தத்தில் கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கடின உழைப்பிற்கு பல மடங்கு பலன்களை எல்லாம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த டைமில் சனியினுடைய பாதகமான தாக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சு காணப்படும். உங்களுடைய பொருளாதாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தாங்க இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மேலும் அனுகூலமான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு எதுவாக இருந்தாலுமே கூட நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் தெற்கு திசை பார்த்து செய்யுங்க. அது உங்களுக்கு அனுகூலமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பணியிடத்துல நிர்வாகம் மற்றும் மேலாண்மை சார்ந்த செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுக் கொடுக்குங்க. இது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகளானது இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிகளானது உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாகவே இருக்கும். உத்தியோகம் மற்றும் நிதி நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் இந்த ஜூன் மாதம் வெளிநாடு போகணும் அப்படின்னு கடகராசி அன்பர்கள் யாராவது விருப்பப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகளும் காணப்படுது. பணியிடத்தில் நீங்கள் நினைத்த பதவி உயர்வுகளை எல்லாம் பெறுவீங்க. இதோடு மட்டும் இல்லாமல் குழந்தைகள் கல்வியில் சிறப்பாக இந்த மாதம் செயல்படுவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியெல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடனாக ஏதாவது அமௌண்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதையெல்லாம் திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்க. கண்டிப்பாக கடன்கள் எல்லாமே அடைக்கப்படும். இது மட்டும் கிடையாதுங்க, உடல் நலத்திலோ சரி சட்ட சிக்கலோ சரி எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே கடகராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் அது எல்லாமே சரியாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. மேலும் உங்களுடைய அன்புக்குரியவங்க உங்களுடைய நிலைமைகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாகவும் இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு ரொம்ப பெரிய பலமாகவே காணப்படுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளுமே சிறப்பாக இருப்பதற்கு பார்வதி தேவியை தவறாமல் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. அப்படி செய்வதால் இந்த மாதத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே உறுதுணையாகவே காணப்படும்.
மேலும் இந்த மாதம் நீங்கள் சிறப்பாக இருப்பதற்கு செய்யக்கூடிய பரிகாரமாக பார்த்தீங்கன்னா தினம்தோறும் ஸ்ரீ பஜ்ரங் பானையை படிச்சுட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கடகராசி நேயர்கள் ஜூன் மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.